DANTV நேயர்களுக்கு இனிமையான காலை வணக்கம். இப்போ மனித வாழ்க்கையில் உங்களோட வாழ்க்கையிலையும் சுயமரியாதை, உங்களுடைய சுயமரியாதையை நீங்கள் கட்டி காக்க வேண்டும். இது மிக முக்கியமானது. இது individual psychology, so group psychology, so so social psychology. இதுக்கு என்ன செய்யலாம்? நிறைய பேர் என்ன கேட்டிருக்கணும், அதெல்லாம் சொல்கிறேன். அப்போ பாருங்கோ, உங்களுடைய வாழ்க்கையில் சுயமரியாதையை கட்டி காப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆய்வு முடிவு. இதில் முதலாவதாக சொல்கிறார்கள், நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது. அதை சொல்லுவாங்க, உங்களை உசுப்பேத்தினா நீங்கள் உசுப்பேறப்படாது, பேலன்ஸாக இருக்கணும், கோபப்படக்கூடாது. உங்களை யாராவது கோபப்படுத்தினால் அவர்கள் வெற்றி பெற்றவர்களாகி விடுவார்கள். ஆகவே நீங்கள் உங்களை கோபப்படுத்துகிறார்கள்டா நீங்கள் அமைதியாக இருக்கணும். இது ஒரு பவர்ஃபுல். சரி, உங்களுடைய சுயமரியாதையை நீங்கள் வளர்த்து கொள்வதற்கும் அப்போ நீங்கள் கோபப்படக்கூடாது, சண்டை பிடிக்கக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது, அமைதி பேண வேண்டும். அது எந்தெந்த இடத்துல என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். இரண்டாவதாக, உங்களை மதிக்க இல்லை, உங்களோட சொல்லு கேட்க இல்லை, அவர்களோட தேவையில்லாமல் விவாதிக்காதீங்க. திரும்ப திரும்ப அவையோட போய் இதுதான் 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 விளங்கப்படுத்தி விவாதிச்சு கொண்டு இருக்காதீங்க. அப்படி நீங்கள் விவாதிச்சிங்கன்னா அவன் உங்களை உயர்ந்த மட்டத்தில் வைக்க மாட்டான், தண்டை மட்டத்தில் இல்லை தண்டை மட்டத்துக்கு கீழே வைப்பான். அப்போ தேவையில்லாமல் பொருத்தம் இல்லாமல் யாரோடையும் போய் விவாதிக்காதீங்க. அடுத்ததாக, நிதானமாக செயற்படுங்கள். அப்போ மெச்சூரிட்டி என்று சொல்லுவாங்க, முதிர்ச்சி என்று சொல்லுவாங்க. அப்போ மிக நிதானமாக இருக்கணும். டக்கண்டு அவர் சொல்றதை கேட்கிற, இவர் சொல்றதை இவரை கேட்குறது, ரைட், ஓகே. அப்போ நிதானம் மிக முக்கியமானது. கூடுதலாக இந்த கூடுதலாக கதைக்கிறவே வீக்கானாக்கள்னு சொல்லுவாங்க. கூடுதலாக கதைக்காய்ங்க, அது சில பேரோட கதைக்க வேண்டியிருக்கும். அதுக்காக எல்லாரோடையும் ஒரே கதை செயலில் காட்டுங்கள் தான் மிக முக்கியமானது. நீங்கள் செயலில் காட்டணும், அப்போ தான் நீங்கள் உங்களுடைய சுயமரியாதை ஏனையவர்களிடம் பக்கண்டு உயரும். இது சரியாக கடைப்பிடிக்கும். அடுத்ததாக, எல்லாரோடையும் ஒரு அளவோடு இருக்கும். ஆக மிஞ்சி போக எல்லாரோடையும் போக இயலாது, எல்லாரையும் திருப்திப்படுத்த இயலாது. ஆக பாருங்க, அப்ப அளவோடு சரியாக இவரோடு இப்படி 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 பழகணும். அது நண்பர்கள் உங்களுக்கு தெரியும், அது உங்களோட குடும்பம், உங்களோட. அப்ப இந்த விஷயங்கள்ல நீங்கள் கவனம் செலுத்தினீர்களானால் நீங்கள் உங்களுடைய சுயமரியாதையை கட்டி காக்கலாம். அடுத்து உங்களுடைய சுயமரியாதை வளர்ச்சி அடையும். அப்போ உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, நீங்க சொன்னதை கேட்பாங்க. அவர் சரியாக தான் சொல்லுவார், இல்லாட்டி சொல்ல மாட்டார், அவர் தேவையில்லாமல் தலையிட மாட்டார். அப்போ பாருங்க, உங்கள் பற்றிய மரியாதையும் உங்கள் பற்றிய இமேஜ் அது ஒரு உயர்வான நிலைக்கு செல்லும். ஆக மனிதர்கள்ட்ட நிறைய வீக்னஸ் இருக்கு. அப்போ எங்களுடைய வீக்னஸை வெளியில காட்டலாம். சில வரும் நண்பர்கள், மனைவி, அப்படி இண்டிவிஜுவலில் வரும். ஆனால் பொதுவில் நீங்கள் காட்டிட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் பற்றிய இமேஜ் குறைவடையும். ஆக உங்கள் பற்றிய இமேஜ் குறைவடைஞ்சால் என்ன நடக்கும்? உங்களுடைய பெருமதி, உங்களுடைய வாய்ச்சொல், உங்களுடைய செயற்பாடுகள், உங்களுடைய டீம் ஒர்க் எல்லாத்தினுடைய பெருமதியுமே குறைந்து விடும். ஆக இதை வெளிநாடுகளில் சிறு பிள்ளைகளுக்கே பழக்கி விடுவார்கள். அந்த வகையில் தன்மானம் உள்ளவர்களாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.